பொதுவா இப்போ நிறைய பேர் சொல்ற விஷயம் என்னன்னா, முருகரை கும்பிடுறவங்க மேக்சிமம் நான்வெஜ் சாப்பிடாம இருந்தா நல்லது அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
ஸோ நீங்களும் அதுதான் ஃபாலோ பண்றீங்களா?
என்னால நான்வெஜ் சாப்பிடாம இருக்கவே முடியாது. கண்டிப்பா இருக்க முடியாது. நான் அப்படியாப்பட்ட ஒரு பர்சன் தான். முருகருக்காக 48 நாள் விரதம் இருப்பேன், 20 நாள் அப்பெல்லாம் சாப்பிடாம இருந்திருக்கேன், இல்லைன்னு சொல்ல. ஆனா எனக்கு என்னவோ கடவுளுக்கும் நான்வெஜ்ஜுக்கும் சம்மந்தம் இல்லைன்ற மாதிரி நானே கிரியேட் பண்ணிக்கிட்டேனா, இல்லை என் மனசுல ஆழ்த்தனமா அடிச்சு என்னை நம்ப வச்சுட்டாங்களான்னு தெரியாது. எனக்கு வந்து அப்படி ஒரு நம்பிக்கை இல்லை. அதே மாதிரி ரொம்ப கடவுள் பக்தி வந்து சரி நான்வெஜ்ஜை விட்டுறலாம் அப்படின்னு நினைச்சு நான் குலுக்கி போட்டு பார்க்கும்போது கூட எனக்கு வந்து சாப்பிட வேண்டாம்னு வரல. அதே மாதிரி உணவுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அப்படிதான் நினைக்கிறேன். நான் நான்வெஜ் சாப்பிடுவேன். சாப்பிட்டா தலை குளிச்சுட்டு கோயிலுக்கு போய்க்கலாம். இல்லைன்னா வந்து முக்கியமான விரதம் அன்னைக்கு ஃபுல்லா நம்ம வந்து படையெல்லாம் போடுறோம், அன்னைக்கெல்லாம் சாப்பிட மாட்டேன். ஆனா ஒட்டு மொத்தமா நான்வெஜ்ஜே விட்டுட்டு கடவுளை கும்பிடணும்னு அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். என்னோட கருத்து. அவங்கவுங்களுக்கு என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க பண்ணிக்கலாம்.
Okay ma'am. So இப்போ நீங்க ஒரு முருக பக்தை இல்லையா? உங்களுக்கு கீழே ஒரு 20 பேர் வேலை பாக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ அவங்களும் எல்லாருமே முருகர் வழிபடுறாங்களா? முருக பக்தர்கள் தானா?
இல்ல சில பேர் வழிபடலாம். ஆனா சாமியே கும்பிடாத சில பேர் கூட இங்க வந்து சாமி கும்பிட ஆரம்பிச்சுட்டாங்க. முக்கால்வாசி எல்லா பிள்ளைங்களுக்குமே முருகர் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் வந்து அவங்கள ஃபோர்ஸ் பண்ணல, அவங்களுக்கே நம்பிக்கை வர ஆரம்பிச்சிச்சு. என் வாழ்க்கையில் நடந்ததை வச்சு அவங்களுக்கும் சில அற்புதங்கள்லாம் இங்க வந்து நடந்ததால எல்லாருமே இப்போ ஓரளவுக்கு முருகர் கும்பிட்டுட்டு தான் இருக்காங்க.